கடைசி ஓவரில் அடுத்தடுத்துன்னு பறந்த மிகப்பெரிய சிக்ஸர்கள். ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்சை தற்போது அதிர்ச்சி தரும் ரிசல்ட்டாக தான் இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்சை தற்போது நம்ம இந்தியா விளையாண்டு முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃபர்ஸ்ட் ஓடிஐ ஆட்டத்துல ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக கெத்தான சம்பவத்தையும் நம்ம இந்தியா தற்போது நிகழ்த்தியிருக்காங்க. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு ஒண்ணு ஒண்ணா தெளிவா இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் மட்டும் பாருங்க. ஸோ ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஃபர்ஸ்ட் ஓடிஐ மேட்சை இன்னைக்கு நம்ம இந்திய அணி பெர்த் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இன்னைக்கு காலையிலேயே விளையாட துவங்கியிருந்தாங்க. ஸோ துவங்குறப்பவே அங்கே ஒரு மாதிரியான மேக மூட்டம், மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதோட தான் இந்த மேட்சும் தற்போது விளையாட துவங்கியிருந்தாங்க. இப்படி இருக்க டாஸ் ஜெயிச்சது ஆஸ்திரேலியா அவங்க தான். ஆனால் ஃபர்ஸ்ட் அவங்க நம்ம இந்தியாவை பேட்டிங் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா இந்த மைதானத்தின் ஸ்டாட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் இரண்டாவதா பேட்டிங் பண்ற அணி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதால ஆஸ்திரேலியா நம்ம இந்தியாவை அவங்க புத்திசாலித்தனமா பேட்டிங் பண்ண வச்சுட்டாங்க. இப்படி இருக்க நம்ம இந்திய அணி பக்கம் ரோஹித் சர்மா அதே போல சுப்மன் கில் ரெண்டு பேருமே ஓப்பனர்களாக வந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் பயங்கரமா விளையாட போறாங்க அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து ஆர்வமா பார்த்தா ரோஹித் சர்மா எட்டு ரன்னுக்கே அவரு கேட்சை கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்த விராட் கோலி அவரை விட ரொம்ப மோசம். எட்டு பந்து விளையாண்டுட்டு ஒரு ரன் கூட விராட் கோலி அவர் எடுக்காம டக் அவுட் ஆகி வெளியேறினாரு. ஸோ கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாருக்குமே இது ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு ரோஹித் சர்மா விராட் கோலி ரெண்டு பேருமே நம்ம இந்திய அணிக்காக ஒரு ஒன் டே மேட்ச்ல விளையாடுறாங்க. இந்த பக்கம் ரோஹித் சர்மா என்னடா எட்டு, விராட் கோலி அதை விட மோசமா அவர் டக் அவுட் ஆகி வெளியேறாரு. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே பயங்கரமா இடிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்கள தொடர்ந்து அடுத்து பின்னாடியே சுப்மன் கில் அவரும் பார்த்தீங்கன்னா பத்து ரன்னுக்கே அவுட் ஆயிட்டாரு. பத்தாக்குறைக்கு மழை வேற பார்த்தீங்கன்னா நடுவில் பேஞ்சு நம்ம இந்திய அணியின் பேட்டர்கள் சரியா பேட்டிங் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப பெரிய தொந்தரவாக மழை பேஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ ஒரு சிறிய இடைவேளைக்கு அடுத்து மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி பக்கம் பேட்டிங் பண்ண வந்தாங்க. ஸ்ரேஷ் ஐயர், அக்ஷர் பட்டேல் ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. ஆக்சுவலா கே எல் ராகுல் தான் வரணும், ஆனா அவர் வராம அக்ஷர் பட்டேலை இறக்குனாங்க. அக்ஷர் பட்டேல் அவருடைய பங்குக்கு சிறப்பா விளையாண்டாரு. ஆனா மறு முனையில இருந்த ஸ்ரேஷ் ஐயர் அவர் தான் பாத்தீங்கன்னா இப்பதான் உள்ளூர் கிரிக்கெட் எல்லாம் சூப்பரா நம்ம இந்தியாவில் விளையாண்டுட்டு அங்க ஆஸ்திரேலியாவில் போய் மோசமா விளையாண்டு பதினோரு ரன்னுக்கே ஸ்ரேஷ் ஐயர் அவரும் அவுட் ஆகி வெளியேறினாரு. அதே போல அடுத்ததா வந்த கே எல் ராகுல், அக்ஷர் ரெண்டு பேருமே செம்மையா விளையாண்டாங்க. அக்ஷர் பட்டேல் முப்பத்தி ஓரு ரன் எடுத்து அவுட் ஆனாரு. அதே போல கே எல் ராகுல் அவரும் பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரு மாதிரி நல்லா விளையாண்டு முப்பத்தி எட்டு ரன் எடுத்தாரு. ஆனா ஃபேஸ் பண்ண பால் என்னமோ பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு தான். ஸோ இதுக்கு நடுவில் திரும்பவும் பார்த்தீங்கன்னா மழை வந்து நம்ம இந்திய அணியின் பேட்டர்கள் ஒரு மாதிரி செட் ஆகி ரன் எடுக்க நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் மழை வந்து மேட்சை கொலப்ஸ் பண்ணி விட்டதால நம்ம இந்திய அணிக்கு ஒரு மூமெண்டமே இல்லாம மழையால ரொம்பவே இன்னைக்கு இந்திய அணியின் பேட்டிங் பாதிக்கப்பட்டுச்சு.
இருந்தாலும் அதுல இருந்து மீண்டு வந்த கே எல் ராகுல் முப்பத்தி எட்டு ரன் எடுத்தாரு. அடுத்ததா வந்த வாஷிங்டன் சுந்தர் வெறும் பத்து ரன் தான் எடுத்தாரு. ஸோ திரும்பவும் திரும்பவும் மழை வந்து மேட்சை பார்த்தீங்கன்னா சரியா விளையாட முடியாம தடை பண்ணிக்கிட்டே இருந்ததால கடைசியா அம்பையர்கள் எல்லாருமே கூடி பேசி இருபத்தி ஆறு ஓவர் மேட்ச் விளையாடலாம் அப்படின்னு கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா ஓவர் எல்லாத்தையுமே குறைச்சிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் ஓவர் மேட்ச் மாதிரி இந்த மேட்சை கடைசியா விளையாண்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் கடைசி நேரத்தில் ஹர்ஷித் ராணா ஒரு ரன் தான் எடுத்தாரு. அதுக்கப்புறமா ஹர்ஷ்தீப் அவரும் ஒரு ரன் தான் எடுத்தாரு. ஸோ இந்த பரபரப்பான சூழ்நிலைக்கு நடுவில் கடைசி ஓவர் கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் ரெட்டி அவர் ஒருத்தர் தான் ரொம்ப பெரிய நம்பிக்கையாக இந்திய அணிக்கு இருந்தார். அது போலவே கடைசி ஓவரில் அவர் மட்டுமே ஸ்ட்ரைக் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு ரெண்டு சிக்ஸர்களை சர்ரு சர்னு ராக்கெட் மாதிரி பறக்க விட்டாரு. இதனால கடைசி ஓவர்களில் சில சிக்ஸர்கள் நம்ம இந்தியாவுக்கு கிடைச்சதால ரொம்ப கம்மியா சொற்ப ரன்னா போக வேண்டிய நம்ம இந்திய அணியின் ஸ்கோர் கடைசியா இருபத்தி ஆறு ஓவர் முழுசா விளாண்டு ஒன்பது விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. ஆனா நம்ம இந்தியா எடுத்த ரன் எவ்வளவு அப்படி பார்த்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஆறு ரன் எடுத்தாங்க. அதாவது நூத்தி ஐம்பத்தி ஆறு பந்துக்கு ஆஸ்திரேலியா நூத்தி முப்பத்தி ஏழு எடுக்க போறாங்க. அதுதான் அவங்களுக்கான வெற்றியின் டார்கெட்டாக இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா கடைசியா டிஎல்எஸ் மெத்தட் அப்படின்னு ஒரு மெத்தடை முன்னாடி வச்சு, ஏன்னா நம்ம இந்தியா விளையாடுறப்ப நிறைய வாட்டி மழை பெஞ்சதில்ல, அதனால டிஎல்எஸ் மெத்தட்ல நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா கடைசியா நிதிஷ் ரெட்டி அவர் அடிச்ச அந்த சிக்ஸை கட் பண்ணிட்டு ஆஸ்திரேலியா நூத்தி முப்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தா போதும். அதாவது நம்ம இந்தியாவுக்கு கடைசி ஓவரில் கிடைச்ச அந்த கூடுதல் ரன்னு கூட இல்லாம ஆஸ்திரேலியா அணிக்கு வெற்றியின் டார்கெட் சுமார் ஐந்து ஆறு ரன்கள் குறைக்கப்பட்டிருந்தது. எடுத்த ரன்னே கம்மியா இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறமா அந்தலையும் இருந்து ஒரு அஞ்சு ரன் குறைச்சது நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவாக தான் அந்த ரன்னை டிஃபெண்ட் பண்றதுக்காக போலிங் ஸ்டார்ட் பண்றப்ப இருந்துச்சு. இப்படி இருக்க அந்த ரன்னை சேசிங் பண்றதுக்காக ஆஸ்திரேலியா அணி பக்கம் டிராவிஸ் ஹெட் அதே போல மிஷல் மார்ஷ் ரெண்டு பேருமே வந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே எவ்வளவு பெரிய ரெண்டு பேருமே மொட்டா முழுங்கிங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ரெண்டு பேருமே ஆரம்பத்துல இருந்தே அதிரடியாக தான் விளையாட ஆரம்பிச்சாங்க. இதை டிராவிஸ் ஹெட் ரெண்டு ஃபோர் அடிச்சாரு. ஆனா ஏதோ அதிர்ஷ்டவசமா கேட்சை பிடிச்சி டிராவிஸ் ஹெட் அவருடைய விக்கெட்டை முதலையே தூக்கிட்டாங்க. இல்லைன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சு போயிருக்கும். அதே போல அதுக்கு அப்புறமா வந்த ஷார்ட் அவரையுமே எட்டு ரன்னுக்கே தூக்க அப்படியே நம்ம இந்தியா இந்த ஆட்டத்தின் மொமெண்டமுக்கு உள்ள வந்தாங்க. கண்டிப்பா இந்தியா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சப்ப மிச்சல் மார்ஷ் அதுக்கப்புறமா பிலிப்ஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க அடிச்ச அடி நம்ம இந்திய அணியின் போலர்கள் யாராலையுமே ஒண்ணுமே பண்ண முடியல. முக்கியமா நம்ம இந்தியா பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப அப்பப்ப மழை நடுவுல குறுக்க வந்து இந்திய அணியின் அந்த ரன் மூமெண்டமை பயங்கரமாகவே பார்த்தீங்கன்னா பாதிச்சுது. இதனால நம்ம இந்திய அணியின் பேட்ஸ்மேன்கள் ஒரு பிக் பார்ட்னர்ஷிப் போட முடியாம ஒரு ஒரு வாட்டியுமே உள்ள போயிட்டு வர்றப்ப புதுசா பேட்டிங் பண்ற மாதிரி ஒவ்வொரு வாட்டியுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா கஷ்டப்பட்டாங்க. ஆனா ஆஸ்திரேலியா அணி அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்படவே இல்லை. அவங்க பேட்டிங் பண்றப்ப ஒரு வாட்டி கூட மழை பெய்யல. முக்கியமா நம்ம இந்தியா பேட்டிங் பண்றப்ப மழை வந்து ஆஸ்திரேலியா அணியின் போலர்கள் அவங்களுக்கு சாதகமான அந்த ஈரப்பதமான சூழ்நிலை அவங்களுடைய போலிங் அவங்களுக்கு சாதகமா ஏற்படுறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்துச்சு. ஆனா நம்ம இந்தியா பந்து போடுறப்ப நல்ல வெயில் அடிச்சுக்கிட்டு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் அவங்க நல்லா ஈஸியா அடிக்கிற ரன் அடிக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு அந்த தட்ப வெப்பம் அந்த இடத்துல சாதகமாக இருந்துச்சு.
ஸோ இது எல்லாமே ஓவரா சேர்ந்து களத்துல விளையாண்ட மிச்சல் மார்ஷ் அதே போல பிலிப்ஸ் ரெண்டு பேருமே சர் சர் சர்னு ஆஸ்திரேலியா அணியின் ஸ்கோரை உயர்த்தினாங்க. இதில் பிலிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்ஸர்கள் மூணு ஃபோரை அடிச்சு ரொம்ப வேகமா ஆஸ்திரேலியா அணியின் கொஞ்சம் நஞ்ச இருந்த ப்ரெஷரையும் அவர் குறைச்சி விட்டுட்டாரு. பத்தாக்குறைக்கு மறுமுனையில இருந்த மிச்சல் மார்ஷ் கேப்டன் பார்த்தீங்கன்னா அவர் கடைசி வரைக்கும் not out ஆகல. நாற்பத்தி ஆறு ரன் எடுத்து கடைசி வரைக்கும் not out ஆகாம இருந்தாரு. அதுக்கப்புறமா கடைசியா வந்த இன்னொரு பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ரென்ஷா கிட்டத்தட்ட கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி தடுமாறினாரு. அவர் விளையாடுறத பார்த்தா எங்க சீக்கிரமா அவுட் ஆயிட்டு போயிடுவாரா அப்படின்னு பார்த்தா ரென்ஷா ஆரம்பத்தில் தடுமாறிட்டு அதுக்கப்புறமா அதிரடியா விளையாண்டு அவரும் ஒரு இருபத்தி ஒரு ரன் எடுக்க கடைசியா ஆஸ்திரேலியா அணி இருபத்தி ஒரு ஓவர் புள்ளி ஒரு பந்து மட்டுமே தான் விளையாண்டாங்க. ஆனா ரொம்ப ஈஸியா அந்த நூத்தி முப்பத்தி ஒன்னு அப்படிங்கிற அந்த டார்கெட்டை ரொம்ப ஈஸியா இந்த மேட்ச்ல எடுத்து நம்ம இந்தியாவை ரொம்ப அசால்ட்டாக தான் ஆஸ்திரேலியா அணி அவங்க தோல்வி அடைய வச்சுட்டாங்க. ஆனாலுமே இந்த தோல்வியின் மூலியமா நம்ம இந்தியா கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக ஒரு மோசமான டீம் அப்படின்னு பேர் எடுத்துடுற மாதிரி விளையாடல. முக்கியமா இந்தியா விளையாடுறப்ப நிறைய வாட்டி மழை பெஞ்சு மழை பெஞ்சு குறுக்க வந்தது. அது ஆஸ்திரேலியா அணிக்கு பந்து போடுறதுக்கு சாதகமாகவும் நம்ம இந்தியா பேட்டிங் பண்றதுக்கும் ரொம்ப ரொம்பவே கடினமாக இருந்துச்சு. அதே போல நம்ம இந்தியா பந்து போடுறப்ப வெயில் அடிச்சு ஆஸ்திரேலியா அவங்க பேட்டிங் பண்றதுக்கு சாதகமாகவும் நம்ம பந்து போடுறதுக்கு கஷ்டமாகவும் அப்படியே அந்த சூழ்நிலை தலைகீழாக மாறினது இந்த ஆட்டம். அதே போல ஐம்பது ஓவர் முழுசா நம்ம இந்தியா விளையாட முடியாமலேயும் போனது நம்ம இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு பின்னடைவாகும். இந்த ஆட்டத்துல இப்படிப்பட்ட ஒரு மோசமான தோல்வி அடைய முக்கியமான காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலுமே கரெக்டா மிடில் ஓவர்களில் நம்ம இந்திய அணி பேட்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல அற்புதமா விளையாண்டுருக்காங்க. அதே போல பந்து போடுறப்ப கூட ஃபர்ஸ்ட் டாப் ஆர்டர்கள் சரியா பந்து போடல. ஆனா மிடில் ஓவர்களில் நம்ம இந்தியா சிறப்பா பந்து வீசியிருக்காங்க. ஆஸ்திரேலியா அணிக்கு அந்த கரெக்டான நெருக்கடி ப்ரெஷர் எல்லாத்தையுமே கொடுத்திருக்காங்க. ஸோ ஓவராலா இந்த மேட்ச்ல இந்தியா தோல்வி அடைஞ்சிருந்தாலும் நம்ம இந்தியா கண்டிப்பா சிறப்பான ஒரு கிரிக்கெட்டை நிச்சயமா இந்த ஆட்டத்துல விளையாண்டுருக்காங்க. மழை குறுக்க வராம இருந்திருந்தா கண்டிப்பா இந்த ஆட்டத்தின் ரிசல்ட் வேற மாதிரி தான் கண்டிப்பாக இருந்திருக்கும். அதனால கண்டிப்பா செகண்ட் ஓடிஐ மேட்ச்ல நிச்சயமா இந்தியா இதை விட சிறப்பான பேட்டிங் வெளிப்படுத்தி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கண்டிப்பா அபார வெற்றி அடைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மேட்சை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.